சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்று விஜய் தரப்பு நம்பக்கூடிய இடத்துல நேருடைய உத்தரவின் பேரில் தான் துண்டிக்கப்பட்டதுன்னு அப்பவே குற்றச்சாட்டு வந்தது. அப்போ அங்கே பிரச்சனை நடந்திருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட தரப்பு இருக்கக்கூடிய ஆதாரங்களாகட்டும், இல்லை என்று சொல்லக்கூடியவர் அரசு தரப்பு, இந்த ரெண்டு ஆதாரங்களையும் நீங்கள் ஆணையத்தில் தான் சப்மிட் பண்ணணும். ஒரு பக்கம் நீங்கள் ஒரு ஆணையத்தை அமைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் இந்த வீடியோவை பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள், எல்லாத்தையும் நீங்கள் காமிக்கிறீங்க. இந்த ஆணையத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அதுதான் நீதி அரசரும் கேட்டிருக்கு. 41 பேரும் இந்த கூட்டத்தில் தான் கலந்து கொண்டார்களா, இல்லை வெளியில் இருந்தவர்களுடைய எண்ணிக்கையை இதில் சேர்த்திருக்கிறீர்களா? அந்த முடிவை உயர் நீதிமன்றம் ஏற்கும் என்றால் அப்பொழுது CBI உள்ள வரும். இந்த சம்பவம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் அவர்களுடைய கூட்டம் நடந்திருக்கு, அதுவும் இப்படிதான்.
ம். ஆமா. ம்.
இதை நக்கல் நையாண்டியாக செந்தில் பாலாஜி சொல்றாரு, நீங்க என்ன பெரிய கூட்டம் கூட்டிட்டீங்க, நாங்க முட்டு சந்து தானே கூப்பிட்டோம் அப்படின்னு.
ம்.
அப்போ நீங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்கல்ல, இறந்து போனதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்ற பரப்புரை யார் செய்தது?
ம்.
உங்க ஆட்கள் தான் செய்தார்கள். இப்ப நீங்களே வந்து எந்த தலைவரும் அவங்களுடைய தொண்டர்கள் இறந்து போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள், அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போட்ட? கேள்வியை கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கறவங்க கைது பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீ எதையோ பார்த்து பயப்படுற. என்ன பயப்படுறன்னா,
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் திரு Kishore k swamy sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கரூர்ல நடந்த ஒரு பெரிய நெரிசல்ல எவ்வளவு 41 பேர் இறந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே கண்கூடா பார்த்தோம். இங்க வந்து பாதுகாப்பு குறைபாடு நடந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு காரணம் யார்? இதனுடைய பின்னணி என்ன?
நம்மை பொறுத்தவரைக்கும் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு அரசு வந்து ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்கிறது என்றால் அது பல்வேறு விஷயங்களை உள்வாங்கி கொண்டு தான் அந்த அனுமதியை வழங்க வேண்டும்.
ம்.
சரியா? இப்போ ஒரு அரசாங்கம் வந்துட்டு, அரசாங்கம்னா நான் சொல்கிறது காவல்துறை எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஒரு பொதுக்கூட்டம் இல்லை ஒரு பொது நிகழ்வு அப்படின்னு நம்ம கொண்டு போயிட்டு ஒரு பரிந்துரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். அந்த பரிந்துரை அடிப்படையில் கோரிக்கையை வைக்கிறோம்.
ம்.
பெட்டிஷன் வைக்கும்பொழுது அதை ஆராயிறோம், காவல்துறை அதை ஆராயும். அதை ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் அதில் அவர்களுக்கு ஒப்புதல் இருந்தால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் வராது அப்படின்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அதுக்கு ஒப்புதல் கொடுப்பார்கள். இல்லைன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணி, இல்லை அவங்க என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க.
ம். ம்.
இந்த கூட்டத்திற்கும் அப்படித்தான் நடந்தது. சரியா? இன்னும் கூடுதல் கெடுபிடியுடன் இவர்கள் நடந்து கொண்டார்கள்.
ம்.
மாவட்ட செயலாளர்கள்லாம் இல்லை, நீ பொதுச் செயலாளரே வர சொல்லு அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் வந்து அவர் வந்து உத்தரவாதம்லாம் கொடுத்து அதன் அடிப்படையில் தான் நடக்குது.
ம்.
சரியா?
ம்.
ஏன்னா விஜய் வந்து ஒரு ஸ்டார்.
ம்.
அப்போ ஒரு ஸ்டாராக இருக்கும்பொழுது அவருக்கு வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். கட்டுக்கடங்காத கூட்டம் என்றால் லிட்ரலாக சொல்கிறேன் நான், அவங்க எதற்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அப்படியான கூட்டம் வரும். அவன் மரத்து மேலே ஏறுவான், அங்கே ஏறுவான், இங்கே ஏறுவான், இதெல்லாமே நடக்கும். சரியா? இதையெல்லாம் தெரிஞ்சுதான் அவர்கள் அதை கேட்கிறார்கள்.
அதற்கப்புறம் அந்த அனுமதி வழங்கப்படுகிறது. அனுமதி வழங்கிய பின்னர் அதற்கு சில விதிகளை அவங்க கொடுக்குறாங்க. இந்த விதிமுறைகளை பின்பற்றணும்ட்டு.
ம்.
இவ விஜய் தரப்பு சொல்கிறது நாங்கள் விதிமுறைகளை பின்பற்றினோம், காவல்துறை தரப்பு சொல்கிறது நாங்கள் விதிமுறைகளை பின்பற்றலைன்ட்டு.
ம்.
இப்போ அந்த கூட்டம் கூடிடுச்சு. அந்த கூட்டத்தில் திடீரென்று சில மர்ம நபர்கள் செருப்பை வீசியதாக குற்றச்சாட்டு வருது.
அது ஒரு பர்டிகுலரா ஒரு வார்த்தையை வந்து விஜய் சொல்லும் போது செருப்பு தூக்கி வீசுறாங்க, 10 ரூபாய் அமைச்சர்ன்ற மாதிரி சொல்லும் போது.
வீசினாங்க அப்படின்னு வருது. அதாவது செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்பொழுது உடச்சு பேசுவோமே, செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்பொழுது இந்த செருப்பு வீசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
கற்கள் வீசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மைன்றது நமக்கு விசாரணையின் அடிப்படையில் தெரியும்.
ம். ம்.
பட் அங்கே பாதிக்கப்பட்டவர்களே அதை சொல்கிறார்கள். அது அவர்களும் பதிவு பண்ணுறாங்க. வெறும் விஜய் தரப்பு மட்டும் சொல்லலை, பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பும் அதை பதிவு செய்கிறது.
ம். ம். ம்.
இதெல்லாம் நடக்கும் பொழுது அங்கே தள்ளுமுள்ளு ஏற்படுது.
ம்.
இந்த தள்ளுமுள்ளை விஜய் பார்த்து கொண்டிருந்தாரா என்றால் சத்தியமாக பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு க்ரௌடு இருக்கு, எப்படி பார்க்க முடியும்?
ம்.
இந்த கிரௌண்டில் ஒரு போர்ஷனில் இது நடக்குதுன்றது அவருக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்போ வாய்ப்பே கிடையாது அப்படின்ற நிலையில் அவர் அவருடைய பேச்சை முடித்துக்கொண்டு அவர் கிளம்புகிறார். கிளம்பினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருகிறது இங்கே மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். இந்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதிலேயே நிறைய குளறுபடிகள்.
அதுக்கு முன்னாடி கூட ஒரு விஷயத்த பதிவு பண்ணுவாங்க சார். என்னன்னா கரெக்டா எதுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுன்ற ஒரு கேள்வியும் அங்க வச்சிருக்காங்க இல்லையா?
அந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டது அப்படின்றதுக்கு அரசு தரப்புலேருந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா அந்த இன்ஜினியரை யாரோ ஒரு லேடி அவங்க வந்து கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மின்சாரத்தை துண்டிக்கவில்லை, நாங்கள் மின்சாரத்தை கொடுத்து கொண்டு தானே இருந்தோம்.
ம். ம்.
ஆனால் அங்கே ஜென்ரேட்டர்லேருந்து மின்சாரம் வழங்கப்பட்டிருந்தது, அந்த மின்சாரம் துண்டிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மின்சாரத்தை துண்டிப்பது என்பதனை வழக்கமாக வைத்திருக்கின்ற காரணத்தினால் தானே அவர் ஜென்ரேட்டரை அரேஞ்ச் செய்தார்.
ம். ம்.
ஏன்னா அவருடைய முதல் கூட்டத்திலிருந்து நீங்கள் அதை பண்ணீங்களே, திருச்சியிலேயே பார்த்தீங்கன்னா மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, நேருடைய உத்தரவின் பேரில் தான் துண்டிக்கப்பட்டதுன்னு அப்பவே குற்றச்சாட்டு வந்தது.
ம்.
அப்போ நீங்கள் அதை செய்கிறீங்கன்றதுனால தான் ஜென்ரேட்டர் அவர் கொண்டு வர்றாரு, இல்லை அவரையும் கொண்டு வர போறாரு.
ம். ம்.
சரியா? அப்படியான ஒரு சூழல்ல இந்த சமூக விரோதிகள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள் என்று விஜய் தரப்பு நம்பக்கூடிய ஒரு இடத்துல அரசாங்கத்துடைய கூற்றை அப்படியே நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏன் நீங்க நிர்பந்திக்கிறீங்க? அதை நிர்பந்திக்க முடியாது. அப்போ அங்கே பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, அவர் ஏன் மன்னிப்பு கேட்கவில்லை, அவர் ஏன் கேட்க வேண்டும் மன்னிப்பு சொல்லுங்க? அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
அவருடைய கூட்டத்தில் சமூக விரோத சக்திகள் நுழைந்து தாக்குதலை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதில் இன்னொருத்தங்க சொல்றாங்க, அவர் தாமதமாக வந்தார். எங்க அவர் தாமதமாக வரலாம் அப்படின்றதுக்காக தான் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டது.
ஆமா.
சரியா? இந்த 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் அவர் வரலாம். அவர் 7 மணி நேரம் தாமதமாக வந்தார் என்றால் அவர் தாமதமாக வருவதற்கு காரணம் என்ன? அவர் ரூம்ல பூட்டிட்டு உட்காந்துருந்தாரா? இல்லை கேரவன்ல உட்காந்துருந்தாரா? இல்லை, அவர் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வருகிறார், அதனால் தாமதமாகிறது.
ம். ம்.
இப்போ நீங்கள் எஃப்ஐஆர் தாமதமாக வந்ததுக்கு எஃப்ஐஆர் யார் மேலே போடுவீங்க?
அந்த மக்கள் வெள்ளத்து மேலே தான் நீங்கள் போடணும். ஏன்னா அவங்களால தான் தாமதம் ஆகுது. இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வரும்பொழுது ஒரு இடத்துக்கு வராங்கன்னா அதுக்கு முன்னாடி அங்கே பெரிய கூட்டம், அதையெல்லாம் கடந்து தான் வரணும்.
ம். ம்.
7 மணி நேரம், 8 மணி நேரம், 15 மணி நேரம் தாமதம்லாம் இருக்குது நிறைய தலைவர்களுக்கு. சரியா? ஏன்னா மக்கள் மத்தியில் நீந்தி வர வேண்டும் என்றால் தாமதம் எடுக்கும். அந்த இடத்துல எப்படி நீங்கள் அவசரம் காட்ட முடியும்? அப்போ தாமதமாக வந்தார் என்பதை எப்படி நீங்கள் காரணமாக சொல்ல போறேன்னா, அப்போ எஃப்ஐஆரை யார் மேலே போடணும்? தாமதப்படுத்தியவர்கள் மீது போடணும். தாமதப்படுத்தியது யார்? பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள்.
ம்.
இப்போ அவங்க மேலே போடுவீங்களா வழக்கு?
சார், இன்னொரு இடத்துல அவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு, நான் 5 மாவட்டங்கள்ல வந்து இந்த பிரச்சார கூட்டம் நடந்திருக்கு, அங்கெல்லாம் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்கல, ஆனா பர்டிகுலரா கரூர்ல மட்டும் இந்த மாதிரி நடந்திருக்கு. நாங்க என்ன கேட்டோம், மக்கள் வந்து நிம்மதியா வந்து நான் பேசுறதை கேட்கணும், நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும், ஒரு பெரிய இடமா தான் நாங்க செலக்ட் பண்ணி கொடுத்தோம். ஆனா நீங்க பிளான் பண்ணி எங்களுக்கு வந்து முட்டு சந்துல கொடுத்தீங்களே, இது வந்துட்டு பெரிய குற்றம்னு சொல்லி அவர் வந்து ஒரு பக்கத்துல குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவும் அதே குற்றச்சாட்டு தானே வைக்குது. அவர்களுடைய கூட்டம் 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இந்த சம்பவம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் அவர்களுடைய கூட்டம் நடந்திருக்கு.
ம். ஆமா. ம்.
அதுவும் இப்படிதான். இதை நக்கல் நையாண்டியாக செந்தில் பாலாஜி சொல்றாரு, நீங்க என்ன பெரிய கூட்டம் கூட்டிட்டீங்க, நாங்கள் முட்டு சந்து தானே கொடுத்தோம் அப்படின்னு.
ம்.
அப்போ நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்கல்ல, நாங்கள் பெரிய இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் பெரிய கூட்டத்தை காமிப்போம். நீ முட்டு சந்தில் கொடுக்குற அப்படின்னா எங்களால் அந்த இடத்துக்கு கொள்ளளவுக்குள்ள கூடிய கூட்டத்தை தான் காமிக்க முடியும். அப்போ விஜய் வருகிறார் என்றால் கட்சி தொண்டர்கள் மட்டும் வருவானா? அதுதான் நீதி அரசரும் கேட்டிருக்காரு. மற்றவர்களுக்கும் விஜய்க்கும் வித்தியாசம் என்னன்னா, விஜயை பார்ப்பதற்கு கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களும் வருவாங்க.
ம். ம்.
அவ வரும்பொழுது அது எப்படி எண்ணிக்கை அளவில் இவ்வளவுதான் வருவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். இதுல இன்னொருத்தவங்க ஒரு குரூப் சொல்றாங்க 10,000 பேர் என்று சொன்னீர்களேன்ட்டு. ஏங்க அனுமான தொகைங்க அது 10,000 எண்ணிக்கை, 10,000 பேர் வருவாங்கன்ட்டு. அது அந்த பெட்டிஷன்ல இருக்கு. அந்த பெட்டிஷனை சரிபார்த்தது யார்? அந்த மனுவை சரிபார்த்தது யார்? காவல்துறை. காவல்துறையிடம் உளவுத்துறை இல்லையா?
ம்.
உளவுத்துறைக்கு தெரியாதா இதற்கு முன்னால் நடந்த 5 கூட்டங்கள் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு? அப்போ உளவுத்துறை என்ன பண்ணிருக்கணும்? ஏங்க 10,000ன்னு போட்டிருக்கீங்க, எப்படிங்க? திருவாரூர்லேயும் அரியலூர்லேயும் திருச்சியிலையும் நாங்கள் பார்த்தோம் எத்தனை கூட்டம் வந்துச்சுன்னு, பெரம்பலூர்லேயும் இங்கெல்லாம் நாங்கள் பார்த்தோம் எவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு.
ஆமா.
அப்போ எங்களுக்கு நல்லா தெரியுது இது அதிகமாக தான் வரப்போகுது. அப்புறம் எப்படி 10,000? இது அனுமான எண்ணிக்கை, ஏற்றுக்க முடியாது, நிறைய பேர் வருவாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் பந்தோபஸ்தை. இப்படி தான் நாங்கள் காவல்துறை சொல்லணும்.
ம்.
அதை சொல்லாமல் இப்போ வந்துட்டு 10,000 என்று சொன்னார். 10,000 இது என்ன டிக்கெட் சேல்ஸாக பண்ணார்? 10,000 பேர் தான் வர முடியும், 10,000 ஒன்று நீ வர முடியாதுன்னு சொல்றது. யார் வேண்டுமானாலும் வரலாம், திறந்த வெளி கூட்டம்.
திரு அமைச்சர் செந்தில், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஜயோட பிரச்சார, இந்த கரூர் பிரச்சார கூட்டத்துல நடந்த இந்த அசம்பாவிதத்தை நீங்க அரசியலாக்காதீங்க, இதை ஏன் பெரிய அரசியலாக்கி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஏன் நாங்கள் அரசியலாக்கக்கூடாது? அது ஒரு அரசியல் கட்சி கூட்டம் தானே.
ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் அந்த அரசியல் கட்சியோட தலைவர் சமூக விரோத சக்திகள் நுழைந்து பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது தன்னுடைய அரசியல் பிடிக்காமல் தான் அதை செய்திருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டும் பொழுது நாங்கள் அரசியலாக்காமல் வேற என்ன செய்வது? நீங்கள் ஏன் இப்போ பதுங்குறீங்க? முதல் 2 நாட்கள் நீங்கள் தானே வந்து சொன்னீங்க இந்த மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த கூட்டத்தில் வந்து இறந்து போனதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்ற பரப்புரை யார் செய்தது?
ம்.
உங்கள் ஆட்கள் தான் செய்தார்கள். இப்போ நீங்களே வந்து எந்த தலைவரும் அவங்களுடைய தொண்டர்கள் இறந்து போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போட்ட? எந்த தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் இறந்து போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள் என்றால் தவெகவுடைய தலைவர்கள் மீது நீ ஏன் எஃப்ஐஆர் போடுற? நீ ஏன் வந்து அவங்க கைது பண்ணணுன்ற? முரண்பாடாக இருக்குல்ல.
முன்னுக்கு பின் முரண்பாடாகவே இருக்கு இதெல்லாம்.
அப்புறம் வேற எப்படி பார்ப்பீங்க?
அருணா ஜெகதீஷன் அவங்கள வந்துட்டு கமிஷன் அவங்களுடைய வச்சிருக்காங்க இல்லையா, விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க. இதை நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்களே, இது ஏன்?
நீங்கள் ஒரு நபர் விசாரணை குழு என்று ஒரு குழுவை அமைத்துவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட தரப்பு இருக்கக்கூடிய ஆதாரங்களாக இருக்கட்டும், அல்லது இல்லை என்று சொல்லக்கூடியவர் அரசு தரப்பு, இந்த 2 ஆதாரங்களையும் நீங்கள் ஆணையத்தில் தான் சப்மிட் பண்ணணும். ஒரு பக்கம் நீங்கள் ஒரு ஆணையத்தை அமைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் இந்த வீடியோவை பாருங்கள், அந்த வீடியோவை பாருங்கள், எல்லாத்தையும் நீங்கள் காமிக்கிறீங்க அதிகாரிகளை வைத்து. அப்போது இந்த ஆணையத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஆணையத்தை அமைத்ததே நீங்கள் தான். நீங்கள் அமைத்த ஆணையத்தின் மீது நம்பிக்கையே இல்லாத காரணத்தினால நீங்களே வெளில வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்களா? அப்புறம் இது எதுக்கு அந்த ஆணையம்? அரசாங்கம் ஆணையத்தை ஏன் அமைக்கிறது? உண்மையை கண்டறிந்து நமக்கு அறிக்கை தருவார்கள் என்று. இதாங்க உண்மை என்று உங்கள் அதிகாரிகளே முன்னாடியே வந்து சொல்லுவாங்கன்னா அப்புறம் இந்த ஆணையம் எதற்காக? இதுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு விவகாரத்தில் இதே அருணா ஜெகதீசனுடைய பரிந்துரையில் எதையுமே இவர்கள் அமல்படுத்தலைன்றது வேற விஷயம்.
ம். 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 ம்.
இப்போ திரும்பி அவங்களே பயன்படுத்தியிருக்காங்க. நான் கேட்கறது என்னன்னா, ஆணையத்தை தான் அமைச்சிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் தனியாக ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க உங்கள் அதிகாரிகளை வச்சு? எதுவாக இருந்தாலும் ஆணையத்தில் பேசிக்க வேண்டியதுதானே. அவங்க தரப்பு பேசினா கைது பண்ணுறீங்க, உங்கள் தரப்பு அதிகாரிகள் மட்டும் என்ன வேணாலும் பேசலாமா?
ம்.
அவங்க பரப்புறது வதந்தினா நீங்கள் பரப்புறதும் வதந்தி தான். நான் ஏன் அதிகாரி சொல்வதை ஏற்க வேண்டும்? நான் ஏன் காவல்துறை சொல்வதை ஏற்க வேண்டும்? இந்த விவகாரத்தை பொறுத்து நான் மறுக்கிறேன். என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணுவீங்களா? உங்கள் ஆணையப்படி தான் காவல்துறை செயல்படுகிறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க 500 பேர் நாங்கள் வந்து நிறுத்தினோன்றீங்க. 500 பேர் எங்கே நிறுத்தினீங்க? மொத்த மாவட்டத்திலையும் நிறுத்திருக்கீங்க.
கூட்டத்தில் நீங்கள் 500 பேர் நிறுத்தினீங்களா? இல்லை. இப்படி பல்வேறு கேள்விகள் வருது. இந்த கேள்விகள் நீ விடை சொல்லு. கேள்வியை கேட்கக்கூடாது. கேள்வி கேட்குறவங்களாம் கைது பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ எதையோ பார்த்து பயப்படுற. என்ன பயப்படுறன்னா அங்கே உண்மை என்னன்றது உனக்கு தெரியும்.
ம்.
இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், சமூக விரோத சக்திகள் அங்கே நுழைந்திருக்கிறார்கள். இந்த சமூக விரோத சக்திகள் திமுகவுடன் தொடர்பில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு, இல்லை இருந்திருக்க முடியாது அப்படின்னு ஏதாவது உத்தரவாதத்தை நீங்கள் கொடுக்க முடியுமா? இது விசாரணையில தெரிய வரும். அப்போ அந்த கேள்வியை கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய சந்தேகங்கள் கேட்கறாங்க. என்ன ஒரு பக்கம் வந்துட்டு சடனா ஆம்புலன்ஸ் எப்படி அந்த இடத்துல வந்தது? ஒரு 10 ஆம்புலன்ஸ் கிட்ட உடனே வந்தது.
இல்லை, அங்கே மட்டும் இல்லை, 10 இல்லை, 40 ஆம்புலன்ஸ் கிட்ட சுற்றி இருக்கு. அங்கே மட்டும் இல்லை, நாமக்கல்லையும் சுற்றி இருக்கிறது.
ம். ம். ம்.
இப்போ இது திமுக தரப்புல என்ன சொல்றாங்க, அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாமக்கல்லே இந்த பிரச்சனை வரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்,
முன்கூட்டியே அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
அதனால தான் திமுக ஸ்டிக்கர் ஏன் ஓட்டுனீங்க,
ம்.
ஏன் ஓட்டணும்? இந்த கேள்வி வருது இல்லை. ஏன் திமுக ஸ்டிக்கர் ஒட்டிய ஆம்புலன்ஸ்கள் சுற்றி வந்தன? சரி, எந்த ஆம்புலன்ஸ்காரனாவது, நீங்களே சொல்றீங்க அது முட்டு சந்தைன்னு, நான் சொல்லலை, செந்தில் பாலாஜி சொல்றாரு முட்டு சந்தைன்னு. எந்த ஆம்புலன்ஸ்காரனாவது முட்டு சந்துக்குள்ளே வந்து ஆம்புலன்ஸ் விடுவானா? எமர்ஜென்சி இருக்காம முட்டு சந்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் விடுவானா? எங்கேயோ வெளில தானே கொண்டு போவான், கூட்டம் இல்லாத இடமா பார்த்து தானே கொண்டு போவான். ஏன் கொண்டு வந்தாங்க? விஜயே கேட்குறாரு, ஏன் கட்சி பொருத்தப்பட்ட ஆம்புலன்ஸ் ஏன் இந்த பக்கம் வருதுன்னு கேட்குறாரு. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் குறிப்பிட்டு சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ இந்த சந்தேகங்கள்லாம் வருது இல்லை.
இன்னொரு இடத்துல கூட சந்தேகம். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கூட நெறைய சந்தேகங்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, எழுப்பத்துக்கான உரிமை அந்த குடும்பத்தின் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இருக்கு. விஜயை குற்றம் சாட்டுவதால் விஜய் தரப்பு வழக்கறிஞர் அந்த கேள்வியை கேட்கலாம். அவர் அந்த கேள்வியை கேட்டாலே உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா, அங்கே தானே இறந்து போனார்கள்.
ம்.
பாரு, வக்கீல்னு வச்சுட்டீங்கன்னா வக்கீல் என்ன கேள்வி கேட்பாரு? இவங்க யார், இறந்து போனவங்கெல்லாம் யார், எப்போ இறந்து போனாங்க, என்ன டைமில் இறந்து போனாங்க, இதில் எல்லாருமே கூட்டத்தில் இருந்தாங்களா?
ம். ம்.
இந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டியது வக்கீலுடைய வேலையா இல்லையா? அப்போ அவர் எப்படி நீ வந்து இரக்கமற்றவர்கள்? அப்போ ஜட்ஜும் அதே கேள்வி கேட்குறாரு. அப்போ ஜட்ஜும் இரக்கமற்றவரா? இப்போ நான் கோர்ட்டில் போய் என்னன்னா கிஷோர் சாமி அப்படின்னா என்னோட வக்கீலுக்கு தெரியும். வக்கீல் கேட்பார் என்ன, கிஷோர் சாமி நீங்கள் யார்? Kishore Samy son of this person அப்படின்னு.
ம்.
அப்போது உனக்கு தெரியாதா, நீ என்ன கேட்பியா அப்படின்னு நான் சொல்ல முடியும். ப்ரொசீஜர் அதுதாங்க. அப்போ இந்த வக்கீல் அந்த கேள்வியில் கேட்டாகணும், 41 பேரும் இந்த கூட்டத்தில் தான் கலந்து கொண்டார்களா, இல்லை வெளியில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை இதில் சேர்த்திருக்கிறீர்களா இப்படின்ற கேள்வியை கேட்பது என்பது இயல்பு.
ம். ம்.
இதில் என்ன பிரச்சனை?
இப்ப அத தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட ஆதவ் அர்ஜுனா அவங்க மேலயும் வந்துட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு இந்த இந்த துயர சம்பவத்த பத்தி வதந்தி பரப்புனாரு. பரப்பிட்டு உடனே டெலீட் பண்ணிட்டாரு.
இல்லை, இந்த துயர சம்பவத்தை பற்றி வதந்தி பரப்பல. அது வந்து என்னன்னா, நேபாளத்திலும் வேறு இடங்களிலும் நடந்த, ஸ்ரீலங்கா, நேபாள் போன்ற இடங்களில் நடந்த அந்த புரட்சி போல இங்கு நடக்கும் அப்படின்னு மேற்கோள் காண்பித்து பேசியிருக்கிறார்.
ம். ம்.
பேசினதை நீக்கிட்டார். சரியா?
ம்.
அவரோட பேசியது தவறு என்னை பொறுத்த வரைக்கும். என்னன்னா, நிறைய இளைஞர்கள் உங்களை வேடிக்கை பார்க்குறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த மாதிரி, ஏன்னா நேபாளத்தில் எப்படியான வன்முறை அரங்கேற்றப்பட்டதுன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
புரட்சி நடந்தது உண்மை, ஆட்சி மாற்றம் நடந்ததும் உண்மை.
ம். ம்.
ஆனால் அது எந்த மாதிரியான ஒரு போராட்டமாக இருந்ததுன்றது நமக்கு தெரியும். அப்படின்னும் பொழுது அதற்கு நீங்கள் தூண்டுதலாக செயல்பட்டது அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. சரியா? ஆனால் அவர் அதை நீக்கிவிட்டார்.
ம்.
அதை புரிந்து கொண்டு தான் நீக்கி இருக்கிறார்.
ஆமா.
அப்படின்னும் பொழுது அதுக்கு மேலே அவரை போய் நம்ம குறை சொல்றதுல ஒன்றும் கிடையாது. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியலை முன்னெடுப்பது. நான் என்ன சொல்றேன்னா, இதே ஸ்ரீலங்காவிலையும் நேபாளிலையும் நடந்த இந்த கலவரத்தின் பார்த்து, அல்லது அந்த போராட்டம், அதுக்கப்புறம் நடந்த புரட்சி அல்லது ஆட்சி மாற்றம், இதையெல்லாம் பார்த்து ஏன் எத்தனையோ திமுக சோசியல் மீடியாவில் எத்தனையோ பேர் இது மோடிக்கு எதிராகவும் நடக்கும்னு சொல்லலையா? அங்கே வந்து நிதியமைச்சர், நேபாளத்துடைய நிதியமைச்சர் வந்து நடு ரோட்டிலேயே தாக்கப்பட்டு அடி கொடுக்கப்பட்டு அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தது அப்படிங்கும்போது நிர்மலா சீதாராமனுடைய ஃபோட்டோவை போட்டு இவருக்கும் அதே கதிதான் திமுக காரங்க பேசலையா?
ம். ஆமா.
எத்தனை பேர் பேசினாங்க? நீங்கள் பேசினால் அது சரி, மற்றவர்கள் பேசினால் அது தவறு. இதை ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறார்.
ம்.
கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அது மாதிரி பேசிக்க கூடாது. அதை நானும் ஏற்றுக்கிறேன், நானும் கண்டிக்கிறேன், தப்பு அப்படின்ட்டு. ஆனால் உங்களுடைய கட்சிக்காரங்க அந்த மாதிரி தானே பேசுகிறாங்க, அதையெல்லாம் ஏதாவது கண்டிச்சிருக்கீங்களா? இல்லையே.
சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எம்பிக்கள் குழு வந்துட்டு இங்க ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க கரூர்ல. அந்த குழு வந்துட்டு அங்க என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ரெடி பண்ண, அது வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, அது வந்து ஒரு பாராளுமன்ற குழுன்னு சொல்ல முடியாதுங்க. அது என்டிஏவுடைய எம்பிக்கள் குழு. அதே மாதிரி யூபிஏவுடைய எம்பிக்கள் குழுவும் வந்தாங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
இவங்க அவங்க அறிக்கையை என்டிஏட்ட கொடுப்பாங்க, ஜேபி நட்டாட்ட கொடுப்பாங்க. நட்டா அந்த பரிந்துரையாக அரசாங்கத்துக்கு அனுப்புவார். அரசாங்கம் எப்படி அதில் என்ன செய்ய முடியும்? பரிந்துரைகள் தான். இந்த குழுக்களால் எதுவும் செய்ய முடியாது.
ம். ம்.
தமிழக அரசு, மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் எப்போ உள்ள வரும்னா, தமிழக அரசாங்கம் செயல்பட தவறிவிட்டது என்றால் மத்திய அரசாங்கம் நுழையலாம். இப்போ தமிழக அரசாங்கம் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறது.
ம். ம்.
ஒரு நபர் விசாரணை குழுவும் அமைத்திருக்கிறது.
ம்.
இப்போ நீதிமன்றத்துக்கு போய் நம்ம CBI விசாரணையை கோருகிறோம். அதாவது கோருகிறோம்னா நான் சொல்கிறது அவங்க தரப்பு, தவெக தரப்பு கோருறாங்க அப்படின்னாக்க நாமளும் சொல்லியிருக்கோம்.
தவெக. ம்.
இது அதிமுகவும் அதை சொல்லியிருக்கிறது, CBI தான் விசாரணை போகணுன்ட்டு.
ம். ம்.
அந்த முடிவை உயர் நீதிமன்றம் ஏற்கும் என்றால் அப்பொழுது CBI உள்ள வரும்.
ம். ம்.
சரியா? அது வரைக்கும் இந்த விசாரணை அரசாங்கம் தான் நடத்த வேண்டும், தமிழக அரசாங்கம் தான் நடத்த வேண்டும். இதில் இந்த குழுவெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும்?
இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு வந்துட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம்ல. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாதகமா இருக்குமா?
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு சுய பரிசோதனைக்கான ஒரு காலமாக இதை நான் பார்க்குறேன். ஏன் சுய பரிசோதனைக்கான காலமாக இதை நான் பார்க்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும்ல,
ம்.
அவங்க நிலைமை என்ன, அவங்களுடைய நிலவரம் என்ன அப்படின்றது இன்றைக்கி தெரியும் இல்லை அவங்களுக்கு. ஸோ அதனால் அதை நான் வந்து ஒரு சுய பரிசோதனை காலகட்டம். நீங்கள் சொல்கிறீங்க நான் திமுகவுக்கு மாற்று, நீங்கள் எப்படி திமுகவுக்கு மாற்று, எதன் அடிப்படையில் மாற்று? அப்போ அது வந்து இன்னைக்கு வெளிப்படையாகுது இல்லை. உங்களுடைய கட்சிக்காரன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போக முடியலையே.
ம்.
அப்போ உங்களுடைய செல்வாக்கு என்ன கரூரில்? உங்களுடைய பொதுச்செயலாளர்லேருந்து எல்லாருமே தலைமறைவாகக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் போவதில்லை. அப்போ உங்களுடைய கட்சியோட கட்டமைப்பு என்ன? உங்களுக்கு ஆதரவு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல, மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது.
ம். ம்.
ஆனால் உங்கள் கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பை வைத்துக்கொண்டு வெறும் 6 மாதத்தில் நீங்கள் தேர்தலை சந்திக்கப் போகிறீர்களா? அப்படிதான் கேள்வி. இந்த கேள்வியை சுயபரிசோதனை செய்ய வேண்டியது தவெக.
ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.